அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சிம்பிளாக ஒரு தயிர் குழம்பு செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு இந்த தயிர் எடுத்து நல்லா ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்கள், நான் அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நம்ம. பாருங்கள், அது நல்லா நம்ம கலந்துட்டோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதில் ரொம்ப சிம்பிளான மோர் குழம்புங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டோம். இப்போ அந்த மிக்ஸி ஜாரில் நம்ம அந்த பச்சை மிளகா, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை பாருங்கள், இது நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கொஞ்சமாக ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அதில் கடுகு நல்லா போட்டுருச்சு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், காஞ்ச மிளகா இப்போ நம்ம அதை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போட்டாங்க. இதாங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த தயிர் எடுத்து ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக ஈஸியான ஒரு மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.